இன்னும் கர்த்தரிடத்திலிருந்து கற்றுக்கொள்கிறீர்களா? நீங்கள் வேதாகமத்தை முற்றிலும் அறிந்தவர்களாக ஒரு பேராசிரியரைப் போல இருக்கலாம். ஆனால் வாழ்நாள் முழுவதும் கர்த்தரிடத்திலிருந்து ஒரு மாணவனைப் போல கற்றுக்கொள்கிறீர்களா? நம் வேதாகமத்தின் வசனம் இப்படி சொல்லுகிறது: சாந்த குணமுள்ளவர்களை நியாயத்திலே நடத்தி சாந்த குணமுள்ளவர்களுக்கு தமது வழியை போதிக்கிறார். சங்கீதம் 25:9. ஆதலால் நாம் கர்த்தருடைய வழியை ஒரு மாணவனைப் போல சாந்த குணமுள்ளவர்களாய் கற்றுக்கொள்ள நம்மை கீழ்ப்படுத்துவோம். ஜெபம். கர்த்தாவே, என்னை எப்பொழுதும் கற்றுக்கொள்ளத்தக்கவனாக இருக்க என் அறிவிலும் அனுபவத்திலும் பெருமை கொள்ளாமல் உம்முடைய வழிகளில் நடக்கவும் உம்முடைய வசனத்திற்கு கீழ்ப்படியவும் உதவி செய்யும். ஆமேன்.
நடக்க சொல்லி தாரும் இயேசுவே, இயேசுவே.